Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ குமாரோடைய அப்பா சக்திவேல் இருந்துட்டு பாண்டியனுடைய குடும்பத்தை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராஜுவோடைய அம்மா இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, எதுக்காக நீங்கள் அவங்க குடும்பத்தை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய பொண்ணு அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போயிருக்கு, அதுக்குன்னு இப்படியா பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு முத்துவேல் இருந்துட்டு, என்ன அந்த குடும்பத்து மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ பாசம்? உங்களுடைய மூணு பேரும் மொழியுமே சரியில்லை, நீங்கள் என்னவோ மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க போல எங்கள் ரெண்டு பேரும் ஒளிச்சு கட்டுறதுக்காக அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வடிவு இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, என்னதான் இருந்தாலும் ராஜு நம்மளுடைய பொண்ணு தானே, அவளை பற்றி நீங்கள் பேசுறது ஒன்று, அவங்க குடும்பத்தை பற்றி பேசுறதும் ஒன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீ என்ன பேசிட்டு இருக்கீங்க? அந்த குடும்பத்தால் நம்ம எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருக்கோம், நீங்கள் என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வடிவு இருந்துட்டு, என்னதான் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனது என்னுடைய பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.